Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு பலனாய் கர்த்தர் பேசுகிறார். இன்றும் கூட க- கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் போராட்டங்கள் எல்லாவற்றை குறித்து நீங்கள் எல்லளவும் கவலைப்படாதீர்கள் என்று இந்த காலை வேளையில கர்த்தர் தைரியப்படுத்துகிறார். காரணம் என்ன? அவருடைய வாக்குத்தத்தம் நிச்சயம் நமக்கு நிறைவேறுதலாகவே ஒவ்வொரு நாளும் கடந்து வருகிறது. நீங்கள் அதை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வார்த்தை நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக வாக்குத்தத்தம் பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கிறார். நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்கிற கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம், நம்பியிருக்கிறோம், விசுவாசிக்கிறோம். காரணம், அவர் பெரிய தேவன், பெரியவர், எல்லாவற்றிலும் பெரியவர். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில இன்னும் மாற்றம், முன்னேற்றம், விடுதலை இல்லாத சூழ்நிலையின் மத்தியிலே மனம் கலங்காதீர்கள். உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிறவர் உயிரோடு இருக்கிறார். பிள்ளைகளுக்கு பெரிய காரியம் செய்வார். உங்கள் வேலை சம்பாத்தியத்தில் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெரிய காரியம் செய்வார். நீங்கள் இதுவரைக்கும் வேண்டிக் கொண்டிருக்கிற, விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற, காத்திருக்கிற காரியத்தில் பெரிய காரியங்களை செய்வார். காரணம், நம்மை அவர் நேசிக்கிறார். பிரியமானவர்களே, முதலாவது கர்த்தருடைய பெரிய காரியம் நம்மை விடுவித்து வழிநடத்துவார். நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஒரே இரவிலே அணி அணியாய் புறப்பட பண்ணி விடுதலையாக்கி வனாந்தரத்திலே நாற்பது வருஷங்கள் அக்கினி ஸ்தம்பம் மேக ஸ்தம்பத்திலே அவர் நடத்தினார். அல்லேலூயா. விடுவித்து நடத்துவார். நீங்க எங்க கட்டப்பட்டிருக்கீங்களோ, எந்த பாவ சூழ்நிலைகள், எந்த விதமான பிசாசின் பிடிகள் எதுவாக இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் விடுவித்து வழி நடத்துவார். இதுவரைக்கும் எங்க செல்வது, என்ன செய்வது என்றெல்லாம் மனம் கலங்கி இருக்கலாம், தோற்று போன நிலைமையில் இருக்கலாம், எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில் இருக்கலாம், கண்ணீரும் துக்கமுமாய் இருக்கலாம். கவலைப்படாதீங்களை, கர்த்தர் விடுவித்து தொடர்ந்து வழிநடத்துவார். அது மாத்திரமல்ல, நாம் மனம் திரும்பி தேவனுடைய அன்புக்குள் வரும் பொழுது நம்முடைய ஸ்தானத்தை திரும்ப உயர்த்துகிறவராயிருக்கிறார். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே பாருங்கள், இளையகுமாரன் தகப்பனை விட்டு தூரமாய் போன பொழுது எல்லாவற்றையும் இழந்தான். ஆனால் அவன் மனம் திரும்பி அதே வீட்டுக்கு அதே தகப்பனுடைய அன்பை தேடி வரும் பொழுது தகப்பன் அவனை வெறுத்து விடாமல் அவனுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஸ்தானத்திலே அவனை மறுபடியும் உயர்த்துகிறான். பிரியமானவர்களே, உங்களுக்காக தேவன் அநேக ஆசீர்வாதங்களை நியமித்திருக்கிறார். மேன்மைகளை, நன்மைகளை, விடுதலைகளை, ஆசீர்வாதங்களை இதுவரைக்கும் நீங்கள் இழந்து போனதை அவர் நியமித்ததை மேன்மையாய் உங்களுக்கு கொடுத்து உங்கள் ஸ்தானத்தை உயர்த்த போறார். சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவருடைய அன்பை தேடி வாருங்கள்.
பின்மாற்றத்திலோ ஆண்டவர் விட்டு தூரமாக இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். தேவன் திரும்ப உங்கள் மேல் அன்பை வைத்து உங்களை அழைக்கிறார். நீங்கள் திரும்பி வரும் பொழுது திரும்பவும் உயர்த்தப்படுவீர்கள். அது மாத்திரமல்ல, வியாதி படுக்கை, பிரச்சனையான, போராட்டமான, வேதனையான, துக்கமான காலகட்டத்திலே வேதம் சொல்லுகிறது, மார்க்கு ஐந்தாம் அதிகாரத்திலே பன்னிரெண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு பெண்ணை கர்த்தர் விடுவிக்கிறார். பாருங்கள், அவளுக்கு எல்லாம் இழந்த நிலைமையில்தான் அவள் விசுவாசத்திலே ஆண்டவர் பின்பாக சென்று அவருடைய வஸ்திர தொங்கலை தொட்டால் சுகமாவேன் என்று விசுவாச அறிக்கை செய்து அதன்படியே அவள் செய்து சுகத்தை பலத்தை பெற்றுக்கொண்டாள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்த வாழ்க்கையை உயர்த்தினார், பலப்படுத்தினார். இன்றைக்கும் நாம் ஜெபிக்க போகிறோம். உங்கள் விசுவாசத்தில் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஒப்பு கொடுக்கலாமா? எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காய் ஸ்தோத்தரித்து நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் ஒவ்வொருடைய ஆண்டவரே ஜீவியத்திலும் சம்பாத்தியத்திலும் இதுவரை ஒரு காரியமும் நடக்கலைன்னு சொல்லி மனம் கலங்கி ஏங்கி எங்க திரும்பினாலும் தடை, வனாந்தரம், அடிமைத்தனம் பூட்டப்பட்ட நிலைமை, ஆண்டவர் எந்த வழியும் இல்லை என்று சொல்லியிருக்கிற அத்தனை பேருக்கும் இப்பொழுது ஒரு விடுதலை அனுப்பி பெரிய காரியங்களை செய்கிறவராய் வெளிப்பட்டு அடிமைத்தனங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களிலிருந்து விடுவித்து வழிநடத்தும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இதுவரைக்கும் உம்மை விட்டு தூரமா இருந்த வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி வர, ஆண்டவர் உம்மை தேடி வர, உம்முடைய அன்புக்குள் தங்களை விட்டு கொடுத்து வர ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவரே, மனம் திரும்பாதவர்கள், வாலிப பிள்ளைகள், கணவன் மனைவி, குடும்பத்தினர் எல்லாரும் மனம் திரும்பி உம்முடைய அன்புக்குள் மீண்டும் ஸ்தானத்தை உயர்த்தி அவர்கள் இழந்த நன்மைகளை, வேலைகளை, ஆண்டவரே சம்பாத்தியங்களை, ஆண்டவர் ஆவிக்குரிய நன்மைகளை பெற்று ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம்ப்பா. வியாதி, பலவீனம், போராட்டம், பிசாசின் பிடி என்று சொல்லி பல வருஷமாய் கட்டப்பட்டிருந்தாலும் விசுவாச அறிக்கை செய்து உம்மிடத்திலே வந்து உமது வார்த்தையை பிடித்து ஆண்டவர் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளட்டும். இந்த நிமிஷத்துல யார் யார் ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே போராட்டத்தில் இருக்கிறார்களோ, பெரிய காரியமாகிய ஒரு விடுதலை கட்டளையிட்டு ஆசீர்வதிப்பீராக. வியாதியை சுகமாக்கி ஆசீர்வதிப்பீராக. இழந்த நன்மைகளை திரும்ப கொடுத்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து இவர்களை மகிழ பண்ணும். துக்கம் சந்தோஷமே மாறட்டும், வேதனை நீங்கி சுகமா இருக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், சாட்சியா நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் பெரிய காரியங்களை செய்வார். மகிழ்ந்திருப்போம், கர்த்தரை உயர்த்துவோம்.